குருவே போற்றி, திருவே போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, அகிலாண்டேஸ்வரன் சோழீஸ்வர பெருமான் எல்லா தெய்வங்களையும் வணங்கி நாம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய 7ஆம் திருமுறையில் 86வது பதிகம் திருவன்பார்த்தான் பனங்காட்டூர் அதை பார்க்க போகிறோம். அதாவது திருக்கச்சி ஏகம்பநாதரை வணங்கி காஞ்சிபுரத்தில் வணங்கிவிட்டு இந்த தலத்தில் வந்து பாடுறார். காஞ்சிபுரத்திலிருந்து இந்த தலத்துக்கு வர்றாரு. ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் 194வது மந்திரத்துக்கு போனீங்கன்னா இதையெல்லாம் பார்த்துக்கலாம். 194. இறைவன் இடபாகனத்தில் வருபவன், வேதத்தின் பொருளானவன், அடைந்தார் மேல் அன்புடையவன், நீர்மடைகளில் மீன்கள் துள்ளுகின்ற தலம் இது. இறைவன் யாவராலும் அறிய முடியாதவனாக இருக்கிறான். சடையில் கங்கை உடையவனாக இருக்கிறான். இந்த இறைவனை அடையாதவருடைய அறியாமைதான் என்னேன்னு கேட்கிறார். குறிப்புரை: மற்றவற்றை அடைந்தாலும் அது பயனை தராது. மற்றவைகள் நமக்கு துன்பத்தையும் தரும். ஆனால் சிலர் சிவனை விடுத்து பொருள் பயன் தரும் என்று நினைந்து சிலவற்றை பற்றுகிறார்கள், சிலவற்றை விடுகிறார்கள்.
சிலவற்றை
சிலவற்றை பற்றுகிறார்கள், சிலவற்றை விடுகிறார்கள். இவ்வாறே காலத்தை கடக்கிறார்கள். அதைத்தான் என்ன அழகான வரி சார். அதுக்கு தான் இவர் சொல்கிறாரு, இவர் பற்றும் பற்றுதான் என்னேங்கிறார். எதையாவது ஒன்றை ஒழுங்காக பிடிச்சா கூட பரவாயில்லன்னு நினைப்பார் போல தெரியுது.
அங்கே ஓடுற இங்கே ஓடுற.
ஆமாம், இவர் பற்றும் பற்றும் தான் என்னே என்று இறக்கப்படுகிறார்.
நீங்கள் சொல்லுவீங்களா அடிக்கடி, அங்காடி தெரு நாய் போல அலையும்.
ஆமாம், அங்காடி நாய் போல அலைந்து திரிந்தேன். இவர்களுடைய பற்றும் பற்றுதான் என்ன என்று இறங்குகிறார். இதற்கு காரணம் அவருடைய அறியாமை என்பது சுந்தரருடைய எண்ணம். அறியாமையினால இப்படி செய்கிறாங்க. அழகான சிந்தனை. பற்றுக்கு காரணம் அறியாமை. விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்புடையானை யாவருக்கும் அறிவொன்னாம் மடையில் வாழைகள் பாயும் வன்பார்த்தான் பனங்காட்டூர் சடையில் கங்கை தரித்தானை சாராதார் சார்வென்னே. இந்த சாராதார் சார்வென்னேங்கிறது தான் இவங்க பற்றுகின்ற பற்று தான் என்ன அப்படிங்கிறத கேட்குறார். அதில் உரையில் வந்த 90% செய்தி பாட்டில் இல்லை. அந்த சாராதார் சார்வென்னேங்கிறதுக்கு நம்ம அவ்வளவு பொருள் எடுக்கணும்னு அர்த்தம்.
அவங்க இறைவனை சேராமல் இருக்கிறாங்க, அதுதான் எதுக்கு என்று உரை எழுத முடியாது. ஏன்னா சுந்தரர் அதுக்கு என்ன வரி, முதன்மை வரியாக கொடுக்குறாரு. சரியா? அதில் வந்து பொழிப்புரை விளக்க உரை ரெண்டுமே அருணை வடிவேல் முதலியார் தான். பொழிப்புரை விளக்க உரை ரெண்டுமே யார் தான்? அருணை வடிவேல் முதலியார் தான். அதனால் அந்த குறிப்புரையில் சொன்ன எல்லா பொருளையும் எடுத்துக்கிடணும். எதையாவது ஒன்றை பற்றுறாங்க, ஏதாவது ஒன்றை விடுறாங்க, இது இவங்களுடைய பற்று தான் என்ன, இதுக்கு காரணம் அறியாமை என்பது என்று சுந்தரர் நினைக்கிறார். இந்த மந்திரத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய செய்தி இருக்குது, எழுதிடுங்க. வேதத்தின் பொருளான என்று சொல்லும்போதே குருவுக்கான குறிப்பு இருக்குது. அடையில் அன்புடையானைங்கிற இடத்துல அடையில் என்ற சொல்லுக்கு சாதகன் அன்பு காட்டினால்னு அர்த்தம். அன்புடையான என்பதற்கு இறைவன் அன்பு காட்டுதல். இறைவன் அன்பு காட்டுதலை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கிடணும். எப்படி நம்முடைய அன்புல ரெண்டு வகை இருக்குதோ, உபாயம் கருதி அன்பு, உண்மை அன்பு. இறைவன் அன்புலேயே ரெண்டு இருக்குது. கட்டுநிலையில் காட்டுகிற அன்பு, ரெண்டு நிலையிலேயும் அன்பு காட்டுறாரு. அதாவது பிள்ளைகள் அறியாமையில் இருக்கும்போதும் தாய் கட்டுப்பாடாக பிள்ளையை வச்சிருக்குது, அது அன்புனால தான். அதுக்கு ஒரு தெளிவு கிடைச்ச பிறகும் அன்பு காட்டுது, அது வந்து அதுவும் அன்புனால தான். ஒரு தாயின் அன்பினுடைய இரண்டுமே என்ன நிலை தான்? அன்பு தான். இறைவன் அன்புல ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கட்டுநிலை அன்பு, மறைப்பு சக்தியாக இருந்து அன்பு காட்டுது. இன்னொன்று வீட்டு நிலை அன்பு, அருள் சக்தியாக இருந்து அன்பு காட்டுது. அடைந்தால் அன்பு காட்டுவானுங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிடணும்? எந்த நிலை அன்பு அல்ல, கட்டுநிலை அன்பு கிடையாது. எந்த நிலை அன்பு? வீட்டு நிலை அன்பு. வீட்டு நிலையில் வரக்கூடிய அன்பு. சிவஞான போதத்தில் 12ஆம் நூற்பாவிலெல்லாம் இந்த இறைவன் காட்டுகிற அன்பு பற்றிய செய்தி இருக்குது. சிவஞான போதத்தில் 12ஆம் நூற்பாவில் இருக்குது, இறைவன் காட்டுகிற அன்பு பற்றிய செய்திகள் இருக்குது. இப்போது நமக்கு புரிகிற மாதிரி வச்சுக்கிடுவோமே. இப்போ நமக்கு இறைவன் என்ன உதவி பண்ணுறாரு? நம்ம வந்து கட்டுநிலைக்காரங்களாக இருக்கிறோம், அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான உதவுறாரு, நோய் இல்லாமல் இருக்க வைக்கிறாரு, படிக்க வைக்கிறாரு, நம்மளை பாட வைக்கிறாரு, உணவு கொடுக்குறாரு, ஏதாவது விண்ணப்பம் செய்தால் செய்து கொடுக்குறாரு. நமக்கு பசிச்சுதுன்னா நம்ம அம்மா தானே உணவு கொண்டு வருது, அல்லது மனைவி கொண்டு வருது, அல்லது யாராவது கொண்டு வராங்க. திருநாவுக்கரசர் மாதிரி நமக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வருவாரா? அந்த அன்பு தான் இறைவன் காட்டுற அன்பு. திருநாவுக்கரசர் பசியோடு இருக்கிறாங்கிறதுக்காக பொதிசோறு எடுத்துகிட்டு வந்தார்ல, நமக்கு ஏன் எடுத்துகிட்டு வரல? ஏனென்றால் அந்த அளவுக்கு நாம் இன்னும் என்ன பெறவில்லை. இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. சுந்தரருக்காக தூது போனார்ல, நமக்காக ஒரு பேங்கில் போய் இவர் வந்து இந்த மாதம் அவர்கிட்ட பணம் கேட்காதீங்க, அடுத்த மாதம் கெட்டுவார்னு சொல்லுவாரா நமக்காக போய்? அதை கூட செய்ய மாட்டார். ஏன்னா அந்த பக்குவத்தில் யார் இல்லை, நம்ம இல்லை. அதே மாதிரி சுந்தரருக்காக யாசகம் பெறுறார்ல, சுந்தரருக்கு யாசகம் பெற்றவர் நமக்கு பெற மாட்டார். மாணிக்க வாசகருக்கு மண் சுமந்தவர் நமக்கு சுமக்க மாட்டார். ஏன்னா அந்த அன்பு வேறு, இந்த அன்பு வேறு. அதை நீங்கள் புரிஞ்சிங்கன்னா தான் இது புரியும்.
கட்டுநிலை.
ஆமாம்,
ஞானசம்பந்தர் பால் கொடுக்குறாரு.
பால் கொடுத்தார். நம்ம அழுதோம்னா பால் பூத்தில் கூட போய் சொல்ல மாட்டார். அந்த 13ஆம் நம்பர் வீட்டில் பால் காய்க்கணுங்கிறாங்க, குழந்தை அழுதான் பால் காய்க்கணுங்கிறாங்க, ஒரு லிட்டர் பாலை கூட போய் சொல்ல மாட்டார். ஏன்னா அந்த குவாலிட்டியில் நாம் இல்லை. புரியுதா? எனவே இங்கு சுந்தரர் சொன்ன அன்பு இது நேரடியாக 11ஆம் நூற்பாவில் கொண்டு சேர்த்துறோம். அயரா அன்பின் அரண்களில் செல்லுமே என்று சொன்னார்ல, அந்த அயரா அன்பை வர வைக்கிற அன்பு. அயரா அன்பை, நம்ம அன்பு அயரா அன்பு கிடையாது, மறவாமை அன்பு கிடையாது. நமக்கு பிரதோஷத்து அன்னைக்கு தான் சாமி ஞாபகத்துக்கு வர்றாரு. புரியுதா? நம்ம அன்பு மறக்கிற அன்பு. இறைவன் நம்ம மேலே வந்து அந்த வீட்டு நிலை அன்பை காட்டிட்டாருன்னா என்ன அன்பு வந்துடும்? மறவாமை ஆகிய அன்பு வந்துடும். 11ஆம் நூற்பாவில் காட்டுற அன்பு வரும். புரியுதா? அது 11ஆம் 12ஆம் நூற்பாவிலெல்லாம் பேசப்பட்டிருக்குது, இருக்குது. இறைவன் காட்டுற அன்பு வேற, உயிர் காட்டுற அன்பு வேறு. இப்போ கண்ணப்பர் வந்து அன்பு காட்டுறாரு. தரித்திலர் தேவதேவர்னு சேர்க்கிறார், எழுதுறார் கடைசியில் இந்த ரெண்டாவது கண்ணை எடுக்க போகும்போது. அப்போ யாருடைய அன்பு? இறைவன் தன்னுடைய அன்பை என்ன செய்ய முடியல, அவரால் கட்டுப்படுத்த முடியல. தரித்திலர் தேவதேவர், கண்ணப்பர் படுற பாடை பார்த்துட்டு யாரால் தாங்க முடியல?
இறைவனால
இறைவன் தாங்க முடியாத ஒரு இடத்துக்கு வந்துடுறார். இப்படியெல்லாம் நீங்கள் திருமுறையை நம்ம கலந்து படிக்கணும். அதுதான் உயிரில் பதியும். சிலபஸே கிடையாது. இது எதில் பதியும்? இன்றைக்கி உங்கள் உயிருக்கு ஒரு வளர்ச்சி உறுதியாக வரும். புரியுதா? வளரும். அதனால் வேதம் என்று சொன்னது குருவுக்கான குறியீடு. அன்புன்னு குரு வந்த பிறகு தானாக என்ன வந்துடும்? 8ஆம் நூற்பாவில் குரு வந்தால் 11ஆம் நூற்பாவில் அயரா அன்பு வரும். சரிதானா? அது அதில் போய் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துக்கிடணும். இப்போ நம்ம நீங்களும் நானும் பேசிகிட்டு இருக்கிறோம். இது போய் சிவஞான போதத்தில் வந்து அடாப்ட் ஆகணும். அடாப்ட் ஆகலைன்னா கான்செப்ட் தப்புன்னு அர்த்தம். வேதம் வந்தாலும் குரு வந்தார், 11ஆம் நூற்பாவில் அன்பு வருது, அப்போ அடாப்ட் ஆகுதுன்னு அர்த்தம். புரிஞ்சிட்டா? ஆமாம். நம்ம இஷ்டத்துக்கு விளக்கம் சொல்லலை, நம்ம எதற்கு கட்டுப்பட்டு தான் விளக்கம் சொல்கிறோம்?
சிவஞான போத
சித்தாந்தத்துக்கு கட்டுப்பட்டு தான் விளக்கம் சொல்கிறோம். அடையில் அன்புடைய யானை யாவருக்கும் அறிவொண்ணாம் அடையில் யாவருக்கும் அறிவொண்ணா அன்புடைய யானைன்னு அதை மேலே கொண்டு போயிடணும். அதை தனியாக வச்சு சிரமப்படக்கூடாது. யாவருக்கும் அறிவொண்ணானைங்கிறது அதுக்கு பொருள் என்ன எழுதணும்னா, தன்முனைப்பால் அறிய முடியாதவன். நான் என் அறிவை கொண்டு அறிவேன். அறிவொண்ணானை என்பதற்கு பசுபாச ஞானத்துக்கு எட்டுவதில்லை. காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலை, அதைத்தான் அவர் சொல்றாரு.
கண்ணுதலா
யாவருக்கும் அறிவொண்ணானை அவராக காட்டணும், நம்மளா என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. காந்தமே காந்தத்தை நோக்கி இரும்பு போகுது, ஆனால் இரும்பை இழுக்கிறது எதுதான்? காந்தம் இழுக்கணும். இரும்பு நான் போகிறேன்னு முடிவு பண்ணி போக முடியாது. எது இழுக்கணும்? காந்தம் இழுத்தாதான் போகும். அதுபோல் அந்த யாவருக்கும் அறிவொண்ணானைங்கிறதுக்கு என்ன பொருள்?
அறங்களாரை அறத்தால் தன்முனை
பசுபாச ஞானங்களுக்கு எட்டாதவன். அந்த பசு ஞானங்கிறதும் முனைப்பு ஞானங்கிறதும் ஒன்று தான். பசுபாச ஞானங்களுக்கு எட்டாதவன் என்பதை அறிவொண்ணானைன்னு சொன்னார். அதனால தான் அதற்கான விடையை மேலே வச்சார். அன்பு வந்துட்டுனா நீ அறியலாம். இறைவன் யாராக வந்தால் நீ அறியலாம், குருவாக வந்தால் அறியலாங்கிறத அதுக்கு மேலே வச்சார்.
குரு
முதல்ல சொன்னீங்க.
ஆமாம், இந்த மடையில் வாழை பாய்தல்ங்கிறது ஒரு தண்டபாணி தேசிகர் தேவாரத்தில் ஒரு வரி சொல்கிறார். இயற்கை வளங்களை இறை வளங்களாக பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறார். இதில் இந்த இயற்கை வளத்தில் ஒரு இறை வளம் இருக்குது. என்னதுன்னா அந்த நீர் என்பது அருள், மீன் என்பது ஆன்மா. மாணிக்க வாசகரே சொல்கிறார, பெருநீரற சிறுமீன் துவண்டாங்கு. இந்த இயற்கை வர்ணனையில் இருக்கக்கூடிய சித்தாந்தம் என்னதுன்னா, நீர் என்பது அருளை குறிக்கும், மீன் என்பது ஆன்மாவை குறிக்கும். இந்த தேவார பகுதியை வந்து நாம் ஒரு மந்திரம் தொடங்கியிருக்கிறோம், போதும், நிறைவு செய்வோம். இதையுமே நம்ம அனுப்பலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பதிகிறதெல்லாம் மிக குறைஞ்ச நேரம் பதிங்கங்கிறாங்க. ஏதோ திருமந்திரமாக ஒரு 15 நிமிஷம் பதிங்க, தேவாரம் ஒரு 15 நிமிஷம் பதிங்க, மணிக்கணக்கில் வேண்டான்னு தான் சொல்கிறாங்க. அதனால் இதை முதல்லலாம் அனுப்புகிற பழக்கம் இல்லை, இதை அனுப்பி விட்டுறலாம் என்று தேவார பகுதியை நிறைவு செய்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி நற்றுணையாவது நமச்சிவாயவே. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சிவாய நம. இந்த நம்முடைய இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் அது எல்லாவற்றையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளைய பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.